ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ ஒரு அழகான ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டுருக்கு, பார்க்கலாம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அயோத்தியாபட்டினம் மார்க்கெட்டுக்கு அப்படியே பேக் சைட்டில் அருமையான ஒரு லொக்கேஷன் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றியும் பாருங்கள், வியூ உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்ட, ஒரு பங்களா டைப்பில் வீடு அழகாக கட்ட, லேஅவுட் வந்து Dtcp Rera ரெண்டு அப்ரூவலுமே இருக்குது. ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு டூ வீக்ஸில் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. புக்கிங் இப்போவே வந்து பத்து புக்கிங் மேலே எடுத்துட்டாங்க. உங்களுக்கு நான் கடைசியில் மேப்பை லிங்க் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம அயோத்தியாபட்டினம் மார்க்கெட் பேக் சைடு அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், நான் ஜூம் பண்ணுறேன். ஈவினிங்கில் கூட ரெடி ஆகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிடுவாங்க. டூ வீக்ஸ் தான் சொல்லியிருக்காங்க அதிகபட்ச டைமு. ஏன்னா இப்போவே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் த்ரீ வீக்ஸில் கிரையம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லா பிட்டுமே உங்களுக்கு முப்பதுக்கு நாற்பது அருமையாக போட்டிருக்காங்க. வடக்கு பாருங்கள், இதெல்லாம் அப்படியே தார் ரோடு பேஸ், மெயின் தார் ரோடு பேஸ். மூணு பக்கமும் ஒரே சிங்கிள் வே, கட் ரோடெல்லாம் கிடையவே கிடையாது. தார் ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து அப்படியே நம்ம உள்ள நம்ம லேஅவுட்டுக்கு அப்படியே வரோம் கடைசி வரைக்கும். அந்த மாதிரி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பாருங்கள், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க. மேட்டூர் வாட்டர் கனெக்ஷன், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒவ்வொரு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும், எல்லா இடத்துலையுமே இருக்குது. சுற்றியும் பாருங்கள், கேட்டட் கம்யூனிட்டின்னா இதுதான் கேட்டட் கம்யூனிட்டி. சுற்றியும் கருங்கல்லையே காம்பவுண்டு. யாரும் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணி தர மாட்டாங்க, கருங்கல்லையே கட்டியிருக்காங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கால் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் கமிஷன் இல்லாமல் இந்த இடத்த பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். நோ ப்ரோக்கரேஜ் கமிஷன், மெயினாக அதை நோட் பண்ணுங்கள். நோ ப்ரோக்கரேஜ் கமிஷன், ஓகேங்களா?